FTP நேயர்களுக்கு வணக்கம். நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஈரோடு கிழக்கு தொகுதியில் இடைத்தேர்தல் இப்போ நடக்க போகுதுன்னு. ஸோ இதில் ஆச்சரியப்படும் விதமாக பாஜக, அதிமுக இந்த இரண்டு கட்சிகளுமே போட்டியிடல. காங்கிரஸ் வந்து அவங்க வச்சிருந்த சீட்டு அவங்க தான் கண்டெஸ்ட் பண்ணுவாங்க எதிர்பார்த்த போது அவங்க இல்லாமல் திமுகவே கண்டெஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த ரெண்டு சர்ப்ரைசஸ் உள்ள இருக்கு. இப்போ வந்து களத்தில் யாருன்னா திமுக போட்டியாக நாம் தமிழர் தான் இருக்கு. இதுதான் தேர்தலோட களம். ஸோ ஏன் பாஜக அதிமுக போட்டியிடல மற்றும் காங்கிரஸ் ஏன் விட்டு கொடுத்தாங்கிறது இந்த வீடியோவில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சரி, முதல்ல வந்து காங்கிரஸ் ஏன் விட்டு கொடுத்தாங்கன்னு நான் சொல்லுவேன். இப்போ காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, அவங்க போன வாட்டியே EVKS இளங்கோவனோட இரண்டாவது மகன் தான் கண்டெஸ்ட் பண்ண நினைச்சாங்க. பட் ஆனால் திமுக தரப்பு EVKS இளங்கோவனை கண்டெஸ்ட் பண்ணட்டும், நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஒரு வருஷம் முன்னாடி எந்த ஒரு பெரிய சர்ப்ரைஸ் இல்லை வேணா ஒரு நல்ல ஒரு ட்ரைட் அண்ட் டெஸ்டட் கேண்டிடேட் போட்டுடலாம். ப்ளஸ் அன்னைக்கு அன்றைய தேதியில் அதிமுகவும் பாஜகவும் கூட்டணியில் இருந்தாங்க. ஸோ அதனால ஸ்டாலின் ஒரு சேஃபான ஒரு கேண்டிடேட் போட்டு ஜெயிச்சிட்டாரு. ஆனால் இன்றைய தினம் வந்து காங்கிரஸில் வந்து அதே EVKS இளங்கோவன் இரண்டாவது மகன் கேண்டிடேட் போடணும்னு ஆலோசனை வரும்போது உள்ளுக்குள்ள வேற கொஸ்டின்ஸ் வந்திருக்க வாய்ப்பு இருக்கு. EVKS குடும்பத்திலே கொடுக்கணுமா, வேற யார் குடும்பத்திலே கொடுக்கலாமே இந்த சீட்டு அப்படின்ற மாதிரி விவாதங்கள் வந்திருக்கலாம். அந்த காங்கிரஸ் கட்சியில் கோஷ்டிகள் பல இருக்கும் தெரியுமே. அந்த கோஷ்டிக்கு ஒன்று ஒன்று கேட்க போய் ப்ளஸ் யார் செலவு பண்ணுவாங்க அதுவும் ஒரு பெரிய கொஸ்டின் வர போய் திமுக வந்து நாங்களே இந்த சீட் கண்டெஸ்ட் பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லி அவங்க டிசிஷனை எடுத்துட்டாங்க. காங்கிரஸும் இது பெருசாக அப்ஜெக்ஷன் தெரிவிக்கல. இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் என்பது ஒரு இரண்டாவது இடத்துக்கான போட்டி தாங்க. இதுல வந்து உறுதியாக ஆளுங்கட்சியாக ஜெயிக்கும். ஏன்னா தமிழ்நாட்டில் வந்து இடைத்தேர்தல் எப்படி நடக்குன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். பட் அந்த ரெண்டாவது இடம் யாருன்றதுல தான் இப்போ அரசியலே இருக்கு. ஏன்னா இன்னும் சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு வருஷம் தான் இருக்கு, ஆப்போசிஷன் டிவைடடா இருக்கு. அப்படின்ற போது திமுகவுக்கு மாற்று யாரு என்றதுல இந்த கட்சிகள் மத்தியில் பெரிய போட்டி இருக்கு. இப்படி இருக்க சூழல்ல இப்போதுள்ள ஸ்டேட்டஸ் கோ பொசிஷன் வந்து அதிமுக தான் ரெண்டாவது இடம். அதுவும் கொங்கு மண்டலம் அவங்க சேஃபான ஒரு சீட் தான். ஸோ அந்த ஸ்டேட்டஸ் கோ பொசிஷனுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வந்துடக்கூடாதுன்ட்டு அதிமுக நினைக்கிறாங்க. ஏன்னா போன வாட்டி ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நடக்கும் போதே ஒரு டாக் என்னாச்சுன்னா, அண்ணாமலை அவர்கள் நேரடியாக கண்டெஸ்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி டாக் இருந்துச்சு. ஒருவேளை அப்படி ஒரு மூவை எதிர்பார்த்து தான் திமுகவே ஒரு சேஃபரா EVKS இளங்கோவனை ஃபீல் பண்ணாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் இப்போ ஒருவேளை அண்ணாமலை கண்டெஸ்ட் பண்ணார் அதிமுகவுக்கு வந்து பெரிய நெருக்கடி இருக்கும். அண்ணாமலை வந்து ஸ்டார் கேண்டிடேட். ஆனால் கண்டிப்பாக அவரால் ஒரு 20-25% ஓட்டு எடுத்து ஒரு செகண்ட் பொசிஷன் வர முடியும். அப்படி அண்ணாமலை செகண்ட் பொசிஷன் வந்துட்டாருன்னா அதிமுகவுக்கு ஒரு பெரிய செட்பேக்.
ஏன்னா கொங்கு மண்டலத்திலே பாஜக செகண்ட் பொசிஷன் என்ற மாதிரி பொசிஷன் ஒரு இடைத்தேர்தலை வந்து நிரூபிச்சிட்டாங்கன்னா அதிமுகவுக்கு ஒரு பெரிய செட்பேக்காக இருக்கும் சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு வருஷம் முன்னாடி. இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்கள்லையும் சென்னையிலையும் வந்து நாடாளுமன்ற தேர்தலிலேயே என்டிஏ தான் செகண்ட் பொசிஷன் வந்தாங்க. பட் கொங்கு மண்டலத்தை பெருவாரியான தொகுதிகள் அதிமுக செகண்ட் பிளேஸ் ரீட்டன் பண்ணியிருந்தாங்க. அந்த கோயம்புத்தூர் தொகுதியில் அண்ணாமலை கண்டெஸ்ட் பண்ணதால அதிமுக மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டாங்க. இப்போ இது ஈரோடு கிழக்கு அதே மாதிரி ஒரு நிலை வந்தால் தாங்களுக்கு பெரிய செட்பேக்காக வந்துடும், கொங்கு வேளாளர் கவுண்டர்கள் பெரிய அளவுக்கு அண்ணாமலை பின்னாடி போயிடுவாங்கன்ற அந்த த்ரெட் இருக்கிறதால தான் அதிமுக சான்ஸ் இருக்க விரும்பல. அது மட்டும் இல்லை, விக்கிரவாண்டியில இடைத்தேர்தல் நடக்கும்போது அவங்க வந்து எதுக்கு நம்ம அந்த 1 இயர் ஓட்டு ரிஸ்க் பண்ண தேவையில்ல, அப்புறம் பாமக கண்டெஸ்ட் பண்ணால் அந்த 10.5% இஷ்யூ நம்ம கொஞ்சம் மாட்டிப்போன்றதுனால விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை பைக்காட் பண்ணிட்டாங்க. விக்கிரவாண்டியை பைக்காட் பண்ண சுச்சுவேஷன்ல ஈரோடு கிழக்குல கண்டெஸ்ட் பண்ணா அப்புறம் விக்கிரவாண்டியை ஏன் பாய்காட் பண்ணாங்கிறது உண்மையான காரணத்தை சொல்லி ஆகணும். ஸோ அதே பொசிஷன் கண்டினியூ ஆகட்டும், விக்கிரவாண்டியில என்ன காரணத்தை சொல்லி நம்ம பாய்காட் பண்ணோமோ அதே காரணத்தை சொல்லி இங்கேயும் பாய்காட் பண்ணோம், தேர்தல் நேர்மையாக நடக்காது அப்படின்னு சொல்லி அவங்க பாய்காட் பண்ணிடலாம் அவங்க முடிவு எடுத்திருக்காங்க. அந்த முடிவுல நிற்கிறாங்க. இதுல என்ன நம்ம கவனிச்சோம்னா, அதிமுக இந்த தேர்தலை புறக்கணிக்கிறோம்னு அறிவிச்சு ஒரு 2 நாள் கழிச்சு தான் பாஜக தேர்தலை புறக்கணிக்கிறோன்ற அறிவிப்பு வருது. ஒருவேளை அதிமுக கண்டெஸ்ட் பண்ணாங்கன்னா உறுதியா பாஜக வந்து ஒரு பவர்ஃபுல்லான கேண்டிடேட் போட்டு அவங்க ரெண்டாவது இடத்துக்கு வரதுக்கு என்ன ஒரு பாலிடிக்ஸ் பண்ணணும் அதை பண்ணியிருப்பாங்க. அடுத்து பாஜகவுக்கு வந்தோம்னா, இப்போ நான் இதுக்கு முன்னாடி சொன்ன காரணத்தினுடைய அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அதிமுக கண்டெஸ்ட் பண்ணியிருந்தா பாஜக உறுதியாக கண்டெஸ்ட் பண்ணி செகண்ட் பிளேஸ் வந்திருப்பாங்க நான் சொன்னேன். ஆனால் இப்போதான் அதிமுக கண்டெஸ்ட் பண்ணலையே, இப்போ இயல்பாகவே பாஜக கண்டெஸ்ட் பண்ணி செகண்ட் பிளேஸ் வந்திருக்கலாமே அப்படின்ற ஒரு கொஸ்டின் உங்களுக்கு மனசுல வரலாம். பட் அங்கதான் இன்னொரு சிக்கலும் இருக்கு. இதுல என்னன்னா, அண்ணாமலை கண்டெஸ்ட் பண்ணியிருந்தா தான் செகண்ட் பிளேஸ் வர முடியும்னு நான் சொல்லியிருந்தேன். ஒருவேளை அண்ணாமலை கண்டெஸ்ட் பண்ணலன்னா அவங்க வந்து நீங்க சொல்லலாம் அதிமுக இல்லாத சுச்சுவேஷன் அவங்க இயல்பாக செகண்ட் பிளேஸ் வந்துடலான்னு. ஆனா நம்ம நாடாளுமன்ற தேர்தலில் இந்த ஈரோடு கிழக்கு செக்மெண்ட்ல எடுத்த ஓட்டு படி பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், என்டிஏ எடுத்த ஓட்டை விட நாம் தமிழர் அதிக ஓட்டை எடுத்தாங்க. ஒருவேளை என்டிஏ தரப்புல பாஜக தரப்புல அண்ணாமலை எல்லாம் வேற கேண்டிடேட் போட்டாங்கன்னா நாம் தமிழர் கேண்டிடேட் அதை விட அதிகமாக ஓட்டு எடுத்துட்டாங்கன்னா பாஜகவுக்கு அது பெரிய செட்பேக். அது ஒரு இன்னொரு ஃபர்தர் எம்பாரஸ்மெண்ட் இருக்கும். சரி, அண்ணாமலையை கண்டெஸ்ட் பண்ணியிருந்தா உறுதியாக அண்ணாமலை செகண்ட் பிளேஸ் வந்திருப்பார். பட் அண்ணாமலை கண்டெஸ்ட் பண்றதுன்னா ஒரு அதிமுகவை மூணாவது தள்ளுறதுல ஒரு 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 அண்ணாமலையை ரிஸ்க் பண்ணி எடுக்கலாம். பட் நாம் தமிழர் மூணாவது தள்ளுறதுக்கு ஒரு பெரிய ரிஸ்க் பண்ண தேவையில்ல. ஏன்னா உறுதி அண்ணாமலை கண்டெஸ்ட் பண்ணாருன்னா கண்டிப்பாக அவர் ஜெயிக்க போறது கிடையாது. அவர் தோத்தாங்கன்னா இன்னைக்கு திமுக ஆதரவாளர்கள் சோசியல் மீடியாவில் எல்லாமே அண்ணாமலை மீது கடுமையான விமர்சனங்கள் வைப்பாங்க. அந்த தோல்வின்றது எம்பாரஸ்மெண்ட் வந்து ஃபர்தரா அண்ணாமலை வந்து ஃபேஸ் பண்றதா இருக்கும் அந்த கட்சிக்காக. அது வந்து அதிமுகவை மூன்றாவது இடத்துக்கு தள்ளுறதுக்கு தோக்கலாம். பட் நாம் தமிழர் மூன்றாவது இடத்துக்கு தள்ளுறதுக்கு ஒன்றும் தோக்க தேவையில்ல. ஸோ ஏன் நம்ம ரிஸ்க் எடுத்து இப்போ கண்டெஸ்ட் பண்ணணும்? நம்ம வந்து ஐடியலி ஒரு வேற யாரோ அண்ணாமலை எல்லாம் வேற ஒரு கேண்டிடேட் போட்டு கொஞ்சம் உழைச்சு அந்த இடத்துக்கு வந்திருக்கலாம். பட் அந்த கட்சி உள்ள கோஷ்டிகள் அண்ணாமலை இதில் மூணாவது போயிருந்தாங்கன்னா டெல்லி அவர் மேலே கோவப்படுவாங்க. ஸோ அண்ணாமலை எதிரான பிரச்சாரம் பண்ணுவாங்க, உள்ள பண்ணலாம் அப்படின்னு உட்கட்சி பூசல்கள் செஞ்சு கொஞ்சம் சூழ்ச்சிகள் செய்து அந்த பாஜக கேண்டிடேட் மூணாவது வச்சிருவாங்க. அந்த ரிஸ்க்கும் இருக்கு. இந்த ரிஸ்க்குக்கு பயந்து தான் பிஜேபி வந்து அவங்க புறக்கணிச்சிட்டாங்க. ஸோ இப்போ களம் வந்து இப்போ நாம் தமிழருக்கு தான் இருக்கு, நாம் தமிழ் வந்திருக்கலாம். இப்போ நாம் தமிழருக்கும் என்னன்னா ஒரு இப்போ அவங்களுக்கு ஒரு ரிஸ்க் இருக்கு, பட் அந்த போல்டாக அதை எடுத்திருக்காங்க. நான் இந்த ஒரு சூழலில் சீமானை வந்து கண்டெஸ்ட் பண்ணதுக்காக பாராட்டுறேன். என்னன்னா ஒருவேளை சீமான் இந்த தேர்தலை புறக்கணிச்சிருந்தாருன்னா நாம் தமிழர் புறக்கணிக்கும் பட்சத்தில் நிஜமாவே இந்த ஆட்சிக்கு எதிரான ஒரு சூழல் மக்கள் மத்தியில் இருக்கு, அதான் எதிர்கட்சியில் எல்லாமே புறக்கணிச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கும். இப்போ எந்த காரணத்துக்காக அதிமுக புறக்கணிச்சிருக்காங்களோ அதே காரணத்தை தான் பாஜக சொல்லியிருக்காங்க. அதே காரணத்தை நாம் தமிழர் சொல்லியிருந்தேன்னா இந்த காரணம் உண்மைதான், தேர்தல் நேர்மையான நடக்கிறது இல்லை, திமுக காங்கிரஸ் கொடுக்க வேண்டிய சீட்டை அவங்க எடுத்துட்டாங்க அப்படின்ற அந்த டாக் வரும். ஸோ ஒரு லைட்டாக ஒரு பர்செப்ஷன் வர வாய்ப்பு இருக்கு. பட் அந்த இவங்க கண்டெஸ்ட் பண்றதால அந்த பர்செப்ஷன் வர்றதுக்கான சான்ஸ் கொடுக்கல. இப்போ அதிமுகவும் பாஜகவும் அவங்களோட சொந்த காரணத்துக்காக உட்கட்சி காரணத்துக்காக தான் கண்டெஸ்ட் பண்ணல, நாம் தமிழர் போல்டா நிக்கிறாங்கன்ற மாதிரி இருக்கு. இப்போ போல்டா நிக்கிறதால நான் இப்போ சீமானுக்கு இருக்கிற பெரிய ரிஸ்க் என்ன, இப்போ ஏற்கனவே நான் போன வீடியோல சொல்லியிருப்பேன் ஏன் சீமான் பெரியாரை கடுமையாக சாடுகிறாருன்னு. ஏன்னா சீமானோட எதிர்பார்ப்பு என்னன்னா என்டிஏக்கு விழுந்த அந்த 18% ஓட்டுல வந்து ஒரு கணிசமான அளவு நாம் தமிழருக்கு வரும், அது திமுக அதிமுக ஏற்றுக்கொள்ளாத வாக்குகள், அது நாம் தமிழருக்கு வந்தால் ஒரு சாதகமாக இருக்கும்னு நினைக்கிறாரு. ஸோ அதுக்காக கடுமையான விமர்சனங்கள் வைக்கிறாரு. அந்த விமர்சன அடிப்படையில் இப்போ ஈரோடு கிழக்குலையும் அந்த ஒரு விமர்சனம் கடுமையாக வைப்பாரு. பெரியார் வர்சஸ் பிரபாகரன், திராவிடம் வர்சஸ் தமிழ் தேசியம்ன்ற ஒரு கருத்தியல் ரீதியான ஒரு விமர்சனம் வைப்பார். அப்பன்னா அவருடைய எதிர்பார்ப்புன்னா திராவிடம் திமுகவை எதிர்ப்பவர்கள் அனைவருமே நாம் தமிழர் ஓட்டு போடணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறார். ஸோ அந்த எதிர்பார்ப்பின் அடிப்படையில் நாம் தமிழர் 2024 எடுத்த ஓட்டு வந்து 8% ஓட்டு எடுத்திருக்காங்க. ஸோ ஒரு பாஜக ஓட்டு ஃபுல்லாக டிரான்ஸ்ஃபர் ஆச்சுன்னா அதிமுக ஓட்டு எப்படின்னு தெரியாது. அப்படி ஃபுல்லாக டிரான்ஸ்ஃபர் ஆகும் பட்சத்தில் குறைந்தபட்சம் நாம் தமிழர் 15% ஓட்டு மேலே எடுக்கணும். அப்படி அவங்க 15% ஓட்டு தாண்டலைன்னா இப்போ சீமானோட அக்செப்டபிலிட்டி ஒரு பெரிய கொஸ்டின் ஆகும். பிஜேபி ஏடிஎம்கே ஓட்டர்ஸ் மத்தியில் சீமானோட அக்செப்டபிலிட்டி எவ்வளோ என்ன இருக்கு, அது ஒரு பெரிய கேள்விக்குறியாகவும் இந்த ஈரோடு கிழக்க ஒரு சாம்பிளாக வச்சுட்டு தமிழ்நாடு ட்ரெண்ட் இதுதான். BJP voters AIADMK voters Seeman accept பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த இரண்டு கட்சிகளுமே நாளைக்கு எதிர்காலத்தில் நாம் தமிழரோட கூட்டணி வைக்கிறதுக்கு தயங்கும்.
ஸோ இந்த ரிஸ்க் இருக்கு. நான் சீமான் என்னதான் நான் தனிச்சு போட்டிடுறேன்னு சொன்னாலும் அவர் என்ன நினைக்கிறார், தன் தலைமையில் ஒரு கூட்டணி கட்டணும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. தன்னோட தலைமையை ஏற்றுக்கிட்டு பாஜகவோ அதிமுக வந்தால் கூட அவர் கூட்டணி சேர்த்துக்கு ரெடியாக மாதிரி ஒரு மறைமுக சொல்லிட்டு இருக்காரு. இது நான் எப்படி சீமான் தலைமையை ஏற்றுப்பாங்கன்னு நீங்க கேள்வி கேட்கலாம். பட் இன்னைக்கு ஏற்றுக்க மாட்டாங்க, பட் அட் சம் ஸ்டேஜ் அவங்க ஏற்றுப்பாங்கன்னு அவர் நம்புறாரு. ஆனால் இப்போ வந்து நான் ஈரோடுலேயே வந்து அந்த பாஜக அதிமுக வாக்காளர்கள் நாம் தமிழர் ஏற்றுக்கலைன்னா அப்போனா அக்செப்டபிலிட்டி கொஸ்டின் மார்க் ஆகும். இது வந்து சீமானுக்கு வந்து பெரிய செட்பேக்காக இருக்கும். அது தெரிஞ்சும் துணிஞ்சு அவர் கண்டெஸ்ட் பண்றாரு. அதிமுக பாஜக மாதிரி ரிஸ்க்கு பயந்து அவர் பேக் அவுட் பண்ணல, போல்டாக ஒரு கேண்டிடேட் ஃபீல் பண்ணியிருக்காரு. அதுவும் ஒரு வெள்ளாள கொண்ட கேண்டிடேட் ஃபீல் பண்ணி போல்டாக வராரு. அவரோட எதிர்பார்ப்பு எப்படி நம்ம ஓட்டு எடுத்து தமிழ் இந்த வரும் வாரங்களில் பெரியார் கடுமையாக விமர்சிச்சு எப்படியும் ரெண்டாவது இடத்துல ஒரு 15% ஓட்டுக்கு மாதிரி எடுத்து பிடிச்சிருவோம்னு நினைக்கிறாரு. அதை பார்ப்போம், அது செய்கிறாரா இல்லையான்றது. ஸோ இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல்ன்றது ஏற்கனவே முடிவு தீர்மானிக்கப்பட்டது தான், திமுக ஜெயிக்கிறது. பட் அந்த பர்சன்டேஜஸ் ஒரு இண்டிகேஷனை காட்டும் 2026க்கு எப்படி எப்படி கூட்டணிகள் அமையும்ன்றது பொறுத்து வந்து பார்ப்போம் எப்படி போகுதுன்னு. அடுத்த கட்ட அரசியல்னு இணைஞ்சது ரொம்ப நன்றி.